நமது ஸ்ரீ முருக பக்த சபை தொடர்ந்து நடத்தும் நவராத்திரி கொலு உற்சவம் இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி முதல் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி வியாழக்கிழமை வரை பதினொன்று நாட்கள் மிகவும் சீரும் சிறப்புமாக நடந்து முடிந்தது. விழா கொலு அமைக்கும் பணியினை திரு வானமாமலை அவர்களும் அவரது துணைவியார் திருமதி லாவண்யா வானமாமலை அவர்களும் திருமதி ஜானகி முருகன், திருமதி நிர்மலா சந்திரன், திருமதி பிச்சம்மாள் குமார், திருமதி ஹரிதங்கம் மற்றும் நிர்வாகத்தில் திருமதி சந்திரா பாலகிருஷ்ணன், திருமதி ராணி முருகன், திருமதி லதா லிங்கேஸ்வரன், திருமதி தங்கபாய் ஹரிராமன், திருமதி செல்வி நயினார், திருமதி தங்கம் மகாலிங்கம் பங்கு பெற்றனர். திருமதி கங்கா மாடசாமி, திருமதி மாதுரி தேவி ராமகிருஷ்ணன், திருமதி மதுமதி மகராஜன் தினசரி பூஜை மந்திரங்களை பாடினார்கள். பூஜையில் தினசரி அன்னதானம் நடைபெற்றது. இதற்கு திரு நித்யானந்தன், திருமதி மாலா நித்யானந்தன், திரு வானமாமலை, திருமதி லாவண்யா வானமாமலை, தாராவி ஸ்ரீ முருக பக்த சபை தலைவர் திரு அருணாச்சலம், அமைப்பாளர் திரு சி வேலுமணி, திருமதி வள்ளிமுத்து, திருமதி மகராசி ராஜா, திருமதி விவேகா, திருமதி நிலா பொன்முடையார் மற்றும் சிலர் பொருளாதார உதவி செய்தனர். கன்னிப்பெண்கள் பூஜை பொருட்களும் திருமதி லாவண்யா வானமாமலை தம்பதியினரும் திருமதி மாலா நித்யானந்தன் தம்பதியினரும் வழங்கினர். இந்த வருடம் முதல் முறையாக அனைத்து பெண்களுக்கும் மாங்கல்ய பூஜையை திருமதி மாலா நித்யானந்தன் நடத்தினார்கள். தினசரி பெண்களின் கும்மியாட்டம் சிறப்பாக நடைபெற்றது. நவி மும்பை தமிழர் முன்னேற்ற முன்னணி தலைவர் திரு கலிய பாபு அவர்கள் பூஜையில் கலந்து சிறப்பித்தார். ஆதரவளித்தவர்கள் அனைவரும் நலமுடன் வாழ பிரார்த்தித்து இறுதியில் பெண்கள் பக்தியோடு வைத்திருந்த முளைப்பாரியை அனைத்து பெண்களும் ஊர்வலமாக சென்று நீர்நிலையில் சமர்ப்பித்தனர். சர்வம் சக்திமயம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.